வணக்கம். Lanka four ஊடகத்தின் இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பொதுத் தேர்தலில் களமிறங்குவது தொடர்பில் இந்த வாரம் தீர்மானம். தமிழரசு கட்சி. வாகனங்களை கையளிக்காமை தொடர்பான வழக்கு கோட்டை நீதவான் வழங்கிய உத்தரவு. அனுர திசாநாயக்கவின் ஆட்சிக்கு கனேடிய அரசாங்கம் முழுமையான ஆதரவு. அனுர திசாநாயக்கவின் நடவடிக்கைக்கு ஆதரவு வழங்கும் சம்பிக்க ரணவக்க. அனுர திசாநாயக்கவுக்கு ஆதரவு வழங்கும் வெளிநாட்டு படைபலம். இஸ்ரேலில் வாழும் இலங்கை மக்கள் பாதுகாப்பாக உள்ளனர். இஸ்ரேலுக்கு இலங்கை தூதரகம் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு வெளியில் இலங்கை தமிழரசு கட்சி எதிர்வரும் பொதுத் தேர்தலில் களமிறங்குவது தொடர்பில் இந்த வாரம் தீர்மானிக்கவுள்ளது. கட்சியின் மத்திய செயற்குழுவினால் நியமிக்கப்பட்டுள்ள பதினொரு பேர் அடங்கிய நியமனக்குழு அந்த தீர்மானத்தை எடுக்கும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் கொழும்பில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்தார். அதே நேரம் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படவுள்ள புதிய அரசியலமைப்பு உருவாக்க பணிகளுக்கு தமது ஆதரவை வழங்கவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு முன்னர் ஜனாதிபதி செயலகத்தின் வாகன தொகுதியில் இருந்த எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு வாகனங்களில் முன்னூற்றி ஒன்பது வாகனங்கள் கையளிக்காமை தொடர்பான வழக்கிலிருந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சயின் வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட மூன்று சந்தேக நபர்களை விடுதலை செய்யுமாறு கோட்டை நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர்களை வழக்கிலிருந்து விடுவிக்குமாறு சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல் கிடைத்துள்ள நிலையில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையினை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி செயலகத்தின் போக்குவரத்து அதிகாரியினால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சைன்வாஸ் மற்றும் ஜனாதிபதி செயலகத்தின் வாகன தொகுதிக்கு பொறுப்பாக இருந்த இருவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. எவ்வாறாயினும் பிணையில் விடுவிக்கப்பட்ட முதலாவது சந்தேக நபர் வழக்கு விசாரணை இடம்பெறும் காலப்பகுதியில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் ஜனாதிபதி செயலக வாகன தொகுதியிலுள்ள அதி உயர் பாதுகாப்பு பென்ஸ் ரக வாகனம் உட்பட இருபது வாகனங்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சயின்வாஸ் குணவர்த்தனவின் பாதுகாப்பில் இருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வோல்ஸ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து இலங்கையின் புதிய ஆட்சிக்கு கனேடிய அரசாங்கம் தமது முழு ஆதரவையும் வழங்குவதாக உறுதியளித்துள்ளார். குறித்த சந்திப்பானது இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது.
இதன்போது கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பெற்ற வெற்றிக்கு கனேடிய அரசாங்கத்தினதும் மக்களினதும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை எரிக் வோல்ஸ் தெரிவித்துள்ளார். மேலும் ஊழலை ஒழித்து நாட்டில் பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்துவதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அர்ப்பணிப்பையும் அவர் பாராட்டினார். அதேவேளை ஊழல் மற்றும் பாதுகாப்பின்மை ஆகியன வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதில் முக்கிய தடையாக இருப்பதாக சுட்டிக்காட்டிய எரிக் வோல்ஸ், உத்தேச சீர்திருத்தங்களின் மூலம் சர்வதேச முதலீடுகளை ஈர்ப்பதற்கான மிகவும் பொருத்தமான சூழல் இலங்கையில் உருவாகும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கை தொடர்புபட்டிருப்பது மற்றும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் கடன் மறுசீரமைப்பு செயல்முறைக்கும் கனேடிய அரசாங்கத்தின் முழு ஆதரவையும் வழங்குவதாக எரிக் வோல்ஸ் உறுதியளித்துள்ளார். ஊழல் மோசடிகளுக்கு எதிரான புதிய அரசாங்கத்தின் செயற்பாடுகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை ரத்து செய்வது தொடர்பான நடவடிக்கைகளுக்கு நாம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருக்கின்றோம் என்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். மேலும் சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தைகளை அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் செய்ய வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் புதிய ஜனாதிபதி வெளிப்படையான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பார் என்று நாம் நம்புகிறோம். ஏனெனில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி நாடாளுமன்றில் உள்ள எந்தவொரு கட்சியுடனும் கலந்துரையாடாமல் தான் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டார். இதன் பின்னர் தான் நாடாளுமன்றத்துக்கு இந்த விடயம் தெரியப்படுத்தப்பட்டது. இந்த விடயத்தில் நாம் ஒன்றாக ஒரு நாடாக முகம் கொடுத்தால் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் கடன் வழங்குநர்களுடன் சக்தி மிக்கதொரு கலந்துரையாடலை மேற்கொள்ள முடியும். ஊழல் மோசடிகளுக்கு எதிரான செயற்பாடுகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை ரத்து செய்வது தொடர்பான நடவடிக்கைகளுக்கு நாம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க தயாராகவே உள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க, ரஷ்ய, ஆஸ்திரேலிய, கியூபா அரசுகள் உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதி ஏ கே டி அவர்களை சந்தித்து உரையாடியுள்ளதோடு தங்களின் பூரண ஆதரவையும் நாட்டின் வளர்ச்சிக்கு வர்த்தக ஒப்பந்தங்களையும் செய்வதாக உறுதியளித்துள்ளனர். இவ்நடவடிக்கை காரணமாக இலங்கையின் நாணயம் வளர்ச்சி கண்டுள்ளது. ஒரு அமெரிக்க டாலர் முன்னூற்றி பதினைந்து ரூபாவாக இருந்து தற்போது இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாவாக வீழ்ச்சி கண்டுள்ளது. ஒரு சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி அறுபத்தி நான்கு ரூபாவாக இருந்து தற்போது முன்னூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாவாக வீழ்ச்சி கண்டுள்ளது. இலங்கை நாட்டின் பொருளாதாரம் முன்னேற்ற பாதையில் செல்வதற்கான காரணம் முன்னாள் அரசியல்வாதியின் அனாமதேய செலவுகள் துடைக்கப்பட்டதால் இலங்கை ரூபா தன்னை ஸ்திரப்படுத்தி வருவதும் உலக நாடுகளின் நல்லெண்ண சமிஞ்சைகளுமே காரணமாகும்.
அத்தோடு புலம்பெயர் ஈழத்தமிழர்களின் பொருளாதார வளத்தையும் இலங்கைக்கு திருப்பி பல தொழில் வளங்களை இலங்கை மண்ணில் உருவாக்கவும் புலம்பெயர் சமூக சமய அமைப்புகள் இலங்கையில் சுயாதீனமாக செயற்பட்டு மக்கள் சேவைகளை செய்ய அமைப்புகளை சட்ட ரீதியாக விரைந்து பதிவு செய்து கொடுத்து ஒழுங்குமுறைப்படுத்த வேண்டியதும் ஜனாதிபதியின் கவனத்திற்குரியதாகும். முடிந்தவரை அந்நிய செலவணியை இலங்கைக்கு கொண்டு வந்தால் மட்டுமே இலங்கையின் பொருளாதார வீக்கத்தை குறைக்க முடியும். வறுமை கோட்டின் கீழ் வாழும் அன்றாடங்காட்சிகளான பாட்டாளி மக்கள் வாழ்வு சிறக்கும். அவர்களுக்கான ஆதாரமான ஓர் நல்ல அரசு விரைந்து உருவாகும். இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல்களால் அங்கு வசிக்கும் இலங்கை மக்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என அந்நாட்டுக்கான இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. அங்கு வசிக்கும் இலங்கை மக்கள் குறித்து தொடர்ந்தும் கண்காணித்து வருவதாகவும் இலங்கைக்கான தூதுவர் நிமல் பண்டார கூறினார். இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கை மக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இஸ்ரேலில் இலங்கையை சேர்ந்த பதினோராயிரத்துக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இஸ்ரேலின் அனைத்து செயற்பாடுகளும் வழமை போன்று நடைபெற்று வருவதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நியூஸ் பெஸ்டுக்கு தெரிவித்திருக்கிறார்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.